என்னதான் விஜய் ரசிகராக இருந்தாலும் ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு ஓவராக தான் தெரியுது. நடந்து வரும்போது பொசுக்குன்னு காலை பிடிச்சிங்கன்னா அவர் எப்படி நடந்து வருவார்? நல்ல வேளை அவர் வந்து தடுக்கி விழ பார்த்தாரு. நல்ல வேளை வந்து பவுன்சர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிடிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ரொம்ப ஓவர்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா இந்த மாதிரி பண்ணுறதுனால நெக்ஸ்ட்டு மாநாடுலாம் இந்த ரேம்ப் வாக்குன்ற ஒரு விஷயத்தையே வந்து வைக்க மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. கொஞ்சம் வந்து நம்மளும் புரிஞ்சுக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம பண்ணக்கூடாதுன்னு. இந்த வாட்டி ரொம்ப இந்த மேடைகளில் ஏறி ரொம்ப வந்து அராஜகம் பண்ணிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இதை திருத்திக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. கொஞ்சம் தயவுசெய்து இந்த விஜய் ரசிகர்லாம் கொஞ்சம் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்த டைம்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் மற்ற கட்சிக்காரங்க பார்த்து கேவலமாக வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி தற்குறி, இந்த மாதிரி வந்து அணில் குஞ்சுங்க, இந்த மாதிரி இதெல்லாம் கூட ஒரு விஷயந்தான், புரியுதுங்களா? இதை மாதிரி பேசுகிறதுக்கு நம்ம அந்த மாதிரி வாய்ப்புகளே கொடுக்கக்கூடாது. சில பொறுப்புகளும் நமக்கு இருக்குன்றதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் டைம் வந்து தளபதி ரசிகர்கள் கொஞ்சம் பொறுப்புடன் வந்து இருக்கிறது வந்து நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.